ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இப்போது வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இது நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு வடை வரும். அதனால் நீங்கள் ஜாஸ்தியாக வேணும்னா ரெண்டா ரெண்டு டம்ளர் போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு டம்ளர் போட்டிங்கன்னா நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை டபுளாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. டபுளாக எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த உளுந்தை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் ஊற வைங்க. நான் ஒரு கிளாஸ் தான் போட்டிருக்கேன் உளுந்து. அதனால் என்ன பண்ணேன், மிக்சியிலே அரைச்சிட்டேன். நம்ம தண்ணி தொளிச்சு தொளிச்சு தான் அரைக்கணும், இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக போயிடும். அதுக்காக இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு ஃபஸ்ட்டு உப்பு போட்டிருக்கேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு இது இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அது ரெண்டையும் நல்லா குட்டியாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிள்ளையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போது கொஞ்சம் ஜீரகம் எடுத்துக்கிறோம். கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கிட்டு இப்போ நான் பண்ணுறேன் பாருங்களேன். உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அதை நல்லா ஒரு தேய் தேய்ச்சிட்டு அதில் போட போகிறோம். கொஞ்சமாக அப்படியே தேய்ச்சிட்டு போடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இப்படி பண்ணணுன்னா அது இதாகும். நம்ம அரைச்சிட்டு போடக்கூடாது, சும்மா கையில் தேய்ச்சிட்டு போடணும். அது நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் இதை இது பண்ணலைன்னா இப்போ செஞ்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா அந்த வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே நல்லா எல்லாத்தோடையும் ஒன்று சேர நம்ம கலந்து விட்டுறோம். கலந்துட்டு இப்போ வந்து நான் எண்ணெய் சட்டி வச்சுட்டேன், அது நான் வீடியோ எடுக்கலை. இப்போது நம்ம ஒவ்வொரு வடையும் போடையில் தண்ணியில் நல்லா கையை நனைச்சிட்டு அப்படியே உருட்டணும். அந்த எவ்வளோ நமக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து உருட்டிட்டு அந்த பெரிய விரலில் ஒரு ஓட்டை போடணும். அந்த உளுந்த வடையில் நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டுறணும். நம்ம சட்டியில் போட்டுட்டோன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம ஏன் அந்த தண்ணியில் நனைச்சிட்டு பண்ணுறோன்னா, இல்லாட்டி நம்ம வடை உள்ளே போடையில் நம்ம கையிலே ஒட்டிக்கும். அந்த தண்ணி இருந்ததுன்னா அந்த உளுந்து நம்ம கையில் ஒட்டாது. அதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம வடை போடையில் அந்த தண்ணியில் வந்து கையை நனைச்சிட்டு நம்ம போடணும். நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக கரெக்டாக போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம சப்போஸ் உங்களுக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னு வைங்களேன், மாவு உளுந்து மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவு இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். சேர்த்துட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், ஒன்றும் இதாகாது, நல்லா வந்துடும். இப்போ நான் இதில் வந்து எதுவுமே நான் கலக்கலை, வெறும் உளுந்து மாத்திரம்தான். இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்களேன். வந்தோடனே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு திரும்பவும் இதே மாதிரி தான் நான் இதே மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போது அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பில்லை அதெல்லாம் அந்த ஜீரகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சாப்பிடையில நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஏன் நான் இதுக்கு ஒரு பச்சை மிளகா போட்டேன்னா, நமக்கு நம்ம வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க வீட்டில், அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வடையிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு வெறும் இதை மாத்திரம் சாப்பிடுவாங்க, அந்த மாவை மாத்திரம். அதனால் அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்னு நான் அப்படி பண்ணியிருக்கேன். வடை வந்து ஒவ்வொரு
ஃபஸ்ட்டு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துடணும். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துடணும். இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்தரலாம். வறுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வெந்தயம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மாத்திரம்தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஜாஸ்தியாக எடுத்தால் கசப்பாக இருக்குங்கிறதுக்காக குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து முடிச்சுட்டு எள்ளு சேர்த்துருக்கேன். நான் வெள்ளை கலர் எள்ளு சேர்த்துருக்கேன். ஏன்னா என்கிட்ட கருப்பு கலர் எள்ளு இல்லை, அதனால சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கருப்பு கலர் எள்ளு இருந்தால் சேருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு மிளகா வந்து வர மிளகா வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வ கருகாமல் நல்லா வறுத்தரணும். மிளகா வறுப்பட்டோன்னே நம்ம எல்லாம் வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்பவும் கொர கொரப்பாக வேண்டாம், மீடியமாக இருந்தால் போதும். ஒரு பெரிய குழிக்கரண்டி ரெண்டரை எடுத்திருக்கேன், ரெண்டரை கரண்டி நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எவ்வளோன்னு பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து கடுகு எடுத்துக்கணும். நான் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகும் உளுந்தம் பருப்பு சேர்த்து எடுத்திருக்கேன். அதை போட்டுடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துடணும். அதுக்கப்புறம் நிலக்கடலை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு ஒரு அஞ்சு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இது சும்மா வாசத்துக்காக நான் போட்டிருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா வறுபட்டோன்னே இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கையை எடுத்து போட்டிருக்கேன். இது எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நான் புளி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, இல்லாட்டி கையில் தெறிக்கும்.
அதை சேர்த்துட்டு நல்லா அது கொதி வரணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுடலாம். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன் இதுக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பொடி, அதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்ம சாதம் கிளறையில் அது கொஞ்சம் போடணுங்கிறதுக்காக அதை வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனையெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு இது கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. கிண்டெல்லாம் வேண்டாம். நல்லா கிண்டிட்டு அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் அந்த லேட்டாக லேட்டாக அந்த ஆயிலெலாம் மேலே வந்துடும். அப்போது வந்து இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்து இதுக்கு ஒரு சின்ன பீஸ் வந்து வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேணான்னா விட்ருங்க. அவ்வளோதான், இந்த புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து வடித்த சாதம் எடுத்திருக்கேன். அதில் வந்து கருவேப்பிலை பிச்சு போட்டுறணும். பச்சை கருவேப்பிள்ளையை நல்லா பிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டிட்டு நம்ம புளிக்காய்ச்சல் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துடலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வெள்ளை சாதமாக இல்லாமல் நல்லா கலராக வந்துடணும். அது நல்லா கிண்டிட்டு இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருந்தோம், அதை நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் நீங்கள் எப்படின்னு பார்த்து பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் அமுக்கி வச்சுருங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் புளியோதரை கிண்டுறீங்களோ அதை நல்லா அமுக்கி வச்சுருங்க. இந்த மெத்தடில் புளியோதரை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மாவு பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் வந்து ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன். எனக்கு ஒன்றரை கிளாஸ் போதுங்கிறதுக்காக அந்த அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடணும். கால் மணி நேரம் இல்லாட்டி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நமக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு வடிதட்டில் இதை வடித்து விட்ருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்த அளவு நல்லா வடியணும். இப்போ வந்து நான் கொஞ்சமாக இருக்கனால வடிதட்டில் போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு வேஷ்டியில் விரித்து போட்டுக்கோங்க.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்து வந்து அது நல்லா வடியட்டும். நான் வந்து ஒரு பவுலில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கழுவி எடுத்து வச்சுட்டு வெறும் பாத்திரத்தில் வந்து இதை வறுத்து எடுக்க போகிறேன். அந்த ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், அந்த அளவு இருந்தால் போதும், ரொம்பெல்லாம் வறுக்க வேண்டாம். ஈரப்பதம் இல்லாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு கால் மூடி வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். நெய் எடுத்துகிட்டு நெய்யில் தான் வறுத்து எடுக்க போகிறேன். நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அரிசி வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி இருத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் போட்டு எடுக்க போகிறோம். தண்ணி ஊற்ற வேண்டாம், தண்ணி மாத்திரம் ஊற்றிடாதீங்க. இதை என்ன பண்ண போகிறோன்னா, நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ண போகிறேன்னா, வெறும் பாத்திரத்தில் வறுத்து எடுக்க போகிறேன். அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்தா போதும். அந்த அளவுக்கு இந்த இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு வெல்லம் வந்து எவ்வளோன்னா ஒன்றரை கிளாஸுக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து கோபுர அளவில் எடுத்திருக்கேன் வெல்லம். இது வந்து மண்டை வெல்லம் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, அச்சு வெல்லம்னா பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. இதுக்கு வந்து கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். இப்போ வெல்லம் வந்து நமக்கு வந்து கரைஞ்சா போதும். இப்போ வந்து நமக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நமக்கு வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை இதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி நிறையா ஊற்றுனோன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக போயிடும். அதனால் தண்ணி அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இடியப்ப மாவு வச்சுருப்போம் இல்லையா, வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா, நம்ம தெரியாமல் பண்ணிடுவோம்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கொலக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரும். அது வந்து எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு மாவு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ கொலக்கட்டையை வந்து பிடிச்சி வைக்க போகிறோம். இது வந்து உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லாட்டி நான் இப்போ பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த அளவு பண்ணிக்கோங்க. இல்லாட்டி குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன், என் பசங்களுக்கு பிடிக்கும், அதுக்காக நான் அப்படி பண்ணியிருக்கேன். இப்படி உருட்டிட்டு லைட்டாக ஒரு அமுக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து ஒன்று ஒன்றா அப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவு வந்து நான் வந்து ஒன்றரை கிளாஸுக்கு மாத்திரம் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவு பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா அளவு மாத்திரம் கூட வச்சுக்கோங்க. அதே மாதிரி தண்ணி அளவும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே நம்ம மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நான் எல்லா கொழுக்கட்டையும் அழகாக பிடிச்சி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, இட்லி பாத்திரத்தில் தான் நான் வேக வைக்க போகிறேன். நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா ஒவ்வொன்றா அதில் அடிக்கிற வேண்டியதான். இப்போ வந்து ஒன்று மேலே ஒன்றா வைக்கக்கூடாது. ஒன்று மேலே ஒன்றா வச்சிங்கன்னா நம்ம எடுக்கையில் அதை அப்படியே ஒட்டிக்கிட்டு எல்லாமே பிச்சுக்கிட்டு தான் வரும், அழகாக வராது, தனித்தனியாக இருக்காது. அதுக்காக நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நிறையா போட்டிருந்தீங்கன்னா அடுத்த தட்டில் வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு தட்டாக கூட வச்சுக்கலாம். நான் கம்மியாக போட்டிருக்கனால எல்லாத்தையும் ஒரே தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருந்தீங்கன்னா ரெண்டு மூணு தட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு மூணு ஈடாக வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா நமக்கு பிச்சுக்கிட்டு வந்துடும். இப்போ வந்து இது ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், அடுத்தது கால் மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்குறேன். எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம ஒரு ஃபோக்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு குத்தி பாருங்கள், வெந்திருக்கும். ஏன்னா அந்த வேகலைன்னா அதில் ஒட்டி இருக்கும் இல்லையா. இப்போ நமக்கு ஒட்டலை, அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. ஒரு அரை கிளாஸ் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல் பச்சரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை வந்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம ஊற வைக்க போகிறோம், அதுக்காக ஒரு நாலஞ்சு தடவை களைஞ்சி எடுத்துடலாம். களைஞ்சி எடுத்துட்டு இப்போ வந்து இதை வந்து என்னென்ன இதில் சேர்த்து ஊற வைக்கணும்னா, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், பத்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு அரை மூடி தேங்காயை துருவி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து அரை லிட்ரு பால் வாங்கி, அதை வந்து பாக்கெட் பால் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா காய்ச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அரைக்கையில் தண்ணியாக தான், நம்ம தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வச்சே அரைச்சிருங்க, கெட்டியாக வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும், நல்லா தண்ணியாக இருக்கணும். இப்போது இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஜீனி எவ்வளோ எடுக்கணும்னா ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். தலை தட்டி ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். நம்ம வந்து எந்த கிளாஸில் அரிசி எடுத்திருக்கோமோ அந்த கிளாஸ் தான் இதெல்லாமே நான் அளந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து நமக்கு பால் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா தேங்காய் அரிசி எல்லாம், அதெல்லாம் இப்போ அதில் சேர்க்க போகிறோம். ஸ்டவ்வை நல்லா கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதில் சேர்க்க போகிறோம். கை விடாமல் கிண்டணும், இல்லாட்டி கெட்டியாயிரும். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தான் அரிசி அரிசியாக இருந்துருக்காமல் நல்லா நைஸாக அரைச்சி சேர்க்கணும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் நான் எடுத்திருக்கேன். நல்லா கை விடாமல் கிண்டுங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அந்த திக்காக இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு வரும். அப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஜீனி அளந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். ரெண்டு டம்ளர் வந்து ஜீனி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இது நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிரும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண, இந்த பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து மில்க் மெய்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அரை பவுல் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணும்னு பார்த்துக்கோங்க. இல்லை ஜீனி மாத்திரம் போதும்னா விட்டுருங்க, இல்லாட்டி வேணும்னா மில்க் மெய்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை பவுல் சேர்த்துருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம்தான், அவ்வளோதான், நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிள் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பரிமாறும் போது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாதாம் இருக்கு இல்லையா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதில் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சரிசி பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.